லா அண்ட் ஆர்டர் நல்லா தானே இருக்குது, பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு, சில கடைகள்லாம் திறந்துருக்கு. ஒரு முன்னாள் காவலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதை வந்து அதிகாரிகள் ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்கணும். ஆனால் அதை வச்சு வந்து அதிகாரிகளுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது எல்லாம் நியாயம் இல்லை. இருந்தாலும் காவல்துறை இது போன்ற தகவல் வரும்போது அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக இவர் சொல்கிறாரு, உண்மையோ பொய்யோ, உடனடியாக அவரை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்.
இப்போ டென்த்து ப்ளஸ் டூ முடிச்ச பச பசங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் போகிறாங்க. அடுத்து அவங்க என்ன மாதிரியான கெரியரை வந்து நல்லா கொண்டு வரதுக்கு என்ன மாதிரி சூஸ் பண்ணலாம், அது பேரண்ட்ஸ் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்?
இது நிறைய இப்போ கைடன்ஸ் எல்லாம் இப்போ வந்து நெட்டில் வந்து நிறைய கல்வி வல்லுநர்கள் எல்லாம் நிறைய கதைகளை சொல்கிறாங்க, நிறைய கருத்துக்களை சொல்கிறாங்க, அதை கேட்கலாம். ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு குழந்தையும் அவங்க மனசில் கேட்கணும், எனக்கு எது பிடிச்சிருக்கு. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சேரணும்னு ஆசையாக இருக்கிறவரை கொண்டு போய் நீங்கள் வேறு எங்கேயாவது சேர்த்து விட்டிங்கன்னா அவருக்கு ஆர்வம் இருக்காது. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படி, இல்லாட்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படி, அதில் தான் ஸ்கோப் இருக்குன்னா அவருக்கு ஆல்ரெடி படிக்கலாம். பட் கடைசி அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் வரணும்னு ஆசைப்படுவார். அரசு துறையில் வந்து வேலை பார்க்குறது நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மேற்ப மேற்பட்டவர்கள், நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அரசு துறையில் ஆர்வம் காட்டுறாங்க. எண்பது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அரசு துறையில் படிக்கணும்னா நம்ம என்ன மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்று பெரிய ஆபத்து என்னென்னா, பிற்காலங்களில் பள்ளிக்கூடங்களில் டீச் பண்ணுறதுக்காக ஆசிரியர்கள் இன்றைக்கி தயாராக இல்லை. அதாவது சில subjects, physics, chemistry, botany, zoology, Tamil, English, இது போன்ற சப்ஜெக்ட்ஸ், அடிப்படை சப்ஜெக்ட்ஸ், இதை வந்து யாரும் செலக்ட் பண்ணுறதில்லை. மேத்ஸ் எல்லாம் கல்லூரியில் பட்டப்படிப்பே படிக்கிறதில்ல. நிறைய காலேஜில் வந்து மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்டே மூடிட்டாங்க. அப்போ எதிர்காலத்தில் பள்ளிக்கூடங்களில் கணிதம் கணிதம் சொல்லிக் கொடுக்குறது யார்? கணிதம் தான் அறிவியலினுடைய அடிப்படை. கணிதம் வந்து ஒரு சமுதாயத்தில் அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு கல்வி. இப்படிலாம் ஆபத்தெல்லாம் இருக்குது. ஸோ கணிதத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் கணிதமே எடுக்கணும். அதுலேயே பெரிய அளவில் பிஹெச்டி பண்ணலாம், அதில் பெரிய அளவில் விஞ்ஞானியாக வர முடியும், சிறந்த ஆசிரியராக வர முடியும். இல்லை அதிலெல்லாம் வருமானம் கம்மின்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மேத்ஸ் ஐஐடி என்ட்ரன்ஸுக்கு டியூஷன் எடுத்தே மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அப்படிலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் நீங்கள் புலமை உள்ளவங்களாக இருக்கணும். அந்த முறையில் இருக்குது. அரசு துறை ரொம்ப பதினஞ்சு லட்சம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க. அரசு பணி என்பது ஒரு சிறந்த பணி. இன்றைக்கி ஆனால் அதுக்கு பெரிய போட்டி. ஒரு காவலர் தேர்வுக்கு ரெண்டு லட்சம் பேர் எழுதுகிறாங்க. காவலர் தேர்வு எழுதுறதே இன்றைக்கி பெரிய போட்டி தேர்வாக இருக்குது. அதுக்கு அடிப்படை அறிவு இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கு காவல் காவலர் இவன் காவலர் தேர்வு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு சதமானம் பேர் இன்ஜினியர் தான் பாஸ் பண்ணுறாங்க. அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பட்டதாரிகள், இருபது பர்சன்டேஜ் மேல்நிலை பட்ட மேல் பட்டதாரிகள், அதாவது போஸ்ட் கிராஜுவேட்ஸ், பிஹெச்டி படித்தவங்க கூட கான்ஸ்டபிள் வராங்க. ஸோ போட்டிகள் நிறைந்த உலகம். ஸோ இளைஞர்கள் வந்து இந்த வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, இந்த ஃபேஸ்புக்கு இதெல்லாம் த உதறி விட்டுட்டு தள்ளிட்டு நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி போட்டிக்கு தயாராகணும். இன்னொரு பிரச்சனை, போட்டி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்தியாவுக்குள்ளேயோ அல்ல. நமது சமுதாயத்துக்கு நாளைக்கு போட்டியாக வரக்கூடியவங்க சைனாக்காரங்க, சவுத் கொரியாவில் உள்ளவங்க, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்காரங்க, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இது போன்ற முன்னணி நாடுகளில் உள்ளவங்க தான் நம்ம கூட போட்டி போடுறாங்க. அந்த அளவுக்கு தொடர்பு திறன், ஆங்கில மொழித்திறன், கல்வித்திறன், நல்ல உடல் தகுதி, மன தைரியம், இது போன்ற சிறந்த மனித பண்புகளையும் குழந்தைகள் வளர்த்தால் மட்டும்தான் சர்வதேச அளவில் நம்மளால் போய் வேலை வாங்கவும் அதில் தொடர்ந்து நிலைக்கவும் முடியும்.
இன்னைக்கு லாண்ட் லாண்ட் ஆர்டர் சார் எப்படி சார்? ஏன்னா நீங்களும் அதே கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணாலும் அதை பற்றி எப்படி சொல்லுங்க உங்களுக்கு?
ஆ லா அண்ட் ஆர்டர் நல்லா தானே இருக்குது, பஸ் எல்லாம் ஓடிட்டுருக்கு, கடை கடைகள்லாம் திறந்துருக்கு. ஒரு காலத்தில் அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாதி கலவரம், மத கலவரம், பெரிய பெரிய போராட்டங்கள், வடக்கு தமிழ்நாடு ஒரு மாத காலமாக மூடி கிடந்தது, அப்படிலாம் நடந்திருக்கு ஒரு காலத்தில். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, சங்கிலி தொ கொள்ளை இல்லையே. ஒரு வட இந்திய கொள்ளை கொள்ளையர்கள் வந்திருக்காங்க, அவங்கள கரெக்டாக பிடிச்சி அதில் அந்த வன்முறை செஞ்சவனை என்கவுண்டரில் சுட்டிருக்காங்களே. காவல்துறை உஷாராக தான் இருக்கிறாங்க. ஒரு சில நிகழ்ச்சிகள் அப்படி இப்படி நடக்கும், நடக்கக்கூடாது. ஆனால் பெரிய மாநிலங்களில் சில நிகழ்ச்சிகள் அப்படி இப்படி நடக்கும். ஒரு நிகழ்ச்சியை வச்சுட்டு அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னோ, ஒரு முன்னாள் காவலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து அதிகாரிகள் ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்கணும், அதில் தவறிட்டாங்க. அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அது ஒரு ஃபெயிலியர் தான். ஆனால் அதை வச்சு வந்து அதிகாரிகளுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது எல்லாம் நியாயம் இல்லை. அது அது அவர் காவல்துறையில் வேலை பார்த்தனால அவருக்கு ஆபத்து வரல. காவல்துறையில் வேலை செய்யாத வேறு விஷயங்களுக்காக தான் தனிப்பட்ட விரோதத்தின் மூலமாக அவரை கொலை செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் காவல்துறை இது போன்ற தகவல் வரும்போது அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக இவர் சொல்கிறாரு உண்மையோ பொய்யோ, உடனடியாக அவரை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த அந்த மேட்டரை முழுதாக விசாரித்து எதிரிகள் மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும். அந்த ஒரு சின்ன தவறு தான். மற்றபடி அதுக்காக வந்து காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முன்னாடியெல்லாம் காவலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அவங்க பணி செய்யும் போதே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு வில்சன் அப்படிங்கிற சப் இன்ஸ்பெக்டர் வந்து தீவிரவாதியாலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவன் ஏன்டா சுட்டேன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு தகவல் இந்த மாதிரி வந்திருக்கு, நீ நல்ல தீவிரவாதியாக இருக்கணும்னா முதல் முதல்ல காலையில் எந்திரிச்சு யாரை முதல் முதல் போலீஸ் அதிகாரி யாரோ அவரை சுடணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு பேர் lone wolf attack, lone wolf attack. அது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு ஒரு காலங்களில். இது தனிப்பட்ட விரோதத்தில் நடந்திருக்குது. இருந்தாலும் அவர் மனு கொடுத்துருக்கிறாரு, வீடியோ கூட பதிவு பண்ணியிருக்காரு. அதை வந்து அவங்க கொஞ்சம் சீரியஸாக எடுத்துருக்கணும்.
Thank you, thank you.